வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடுதே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயுந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நிலத்து வரிசைப்படி பாடலன் 796 பழியுறு சட்டகமான என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்போருக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவிடும் திருவிடைக்கழி அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தன தனன தனதான தன தனன தனதான தனதனன தனதான தனதான. உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உன கமல பதம் நாடி உருகி உள்ள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. உருகி உள்ள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. உன கமல பதம் நாடி உருகி உள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. தெளி உவரி ஜலராசி மொகு மொகென்ன பெரு மேரு திடு திடென்ன பல பூதர் விதமாக திமு திமு என்ன பொரு சூரன் நேரு நேரென்ன பல தேவர் ஜெய ஜெய என கொதி வேலை விடுவோனே. தெளி உவரி ஜலராசி மொகு மொகென்ன பெரு மேரு திடு திடென்ன பல பூதர் விதமாக திமு திமு என்ன பொரு சூர நெரு நெரென்ன பல தேவர் ஜெய ஜெய என கொதி வேலை விடுவோனே முருகா. அழகு தரித்திடு நீப சரவண உத்பவ வேல அடல் தரு கர்ஜித நீல மயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப இடைக்கழி மேவு பெருமாளே. பழனி அதிப இடைக்கழி மேவு பெருமாளே. உருகி உள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. பழி ஒரு சட்டகமான குடிலை எடுத்து இழிவான பகரும் வினை செயல் மாதர் தருமாயே படுகுழி புக்கு இனிதேறும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழு மூடர் உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உனக்கமல பதம் நாடி உருகி உள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. தெளி உவரி ஜலராசி மொகுமொகென்ன பெரு மேரு திடுதிடென்ன பல பூதர் விதமாக திமுதிமென்ன பொரு சூரன் நெரு நெரென்ன பல தேவர் ஜெய ஜெய என கொதிவேலை விடுவோனே முருகா. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தரு கெச்சித நீல மயில் வீரா. அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப இடைக்கழி மேவு பெருமாளே. இடைக்கழி மேவு பழனி பெருமாளே. அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடை அதிப இடைக்கழி மேவு பெருமாளே. உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது வெளியா முன் உன கமல பதம் நாடி உருகி உள தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. அழகு தரித்திடு நீப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. சரவண உற்பவ உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. வேல உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. அடத்தரு கர்ஜித நீல மயில் வீரா உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. அருணை அதிப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. திருத்தணி அதிப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. நாகமலை அதிப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. பழனிப்பதி அதிப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. கோடை அதிப உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே.
இடைக்கழி மேவு பெருமாளே உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலைதேடி ஒரு பயனை தெளியாது விடியாமுன் உன கமல பதம் நாடி உருகிய உளத்த அமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. தெளி உவரி ஜலராசி முகமுகென பெருமேறு திடுதிடு என பலபூதர் விதமாக திமுதிமு என பொருசூர நெரு நெரு என பலதேவர் ஜெய ஜெய என கொதிவேலை விடுவோனே. அழகு தரித்திடு நீபா சரவண உற்பவா வேலா அடல் தரு கெர்ஜித நீல மயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி கோடையதிபா இடைக்கழிமேவு பெருமாளே உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். திருவிடைக்கழி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சமர்ப்பணம். முருகாசனம் வெற்றிவேல் முருகன் கரோர் அரோர் அரோர். பழனி ஆண்டவனுக்கு அரோர்.